அடுத்த எபிசோட்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஸ்கூல்ல இருந்து கூட்டு போனதை நினைச்சு அவங்க வீட்டுல ரொம்ப கஷ்டப்படுறாங்க. முத்துக்கு இவனோட வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி மீனாவும் ஆமாங்க எனக்கும் அதுதான் தோணுது, ஏதோ கிருஷி விஷயத்துல பெருசா நடக்குது, அதை நம்ம கிட்ட இருந்து யாரோ மறைக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே மீனா, நான் போயிட்டு ஊர்ல இருக்கேன், ஊருக்கு தானே போறேன்னு சொன்னாங்க, நான் ஊர்ல போய் பாக்குறேன்னு சொல்லிட்டு ஊர்ல போய் பாக்குறாங்க. ஊர்ல போய் பார்த்தா அவங்க ஊருக்கும் வரல. வீட்டுக்கு வந்துட்டு மீனா கிட்ட சொல்றாங்க, அவங்க ஊருக்கும் வரல மீனா, என்னதான் பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்றாங்க. உடனே முத்தோட அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா நமக்கு பிடிச்ச பெரும் தொல்லை விட்டு போயிருச்சா, ஓகே இனி ஏன் அவனை தேடுறீங்க, அதான் அவங்க அம்மாவே வந்து கூட்டு போயிட்டேன்றாங்களே, விடுங்க தொல்லை ஒளிஞ்சுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மீனாவுக்கு, முத்துக்கு, முத்தோட அப்பாவுக்கு நைட்டு சாப்பிடாம அதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு வீட்டுல ஒரு சின்ன புள்ள ஓடி ஆடி விளையாடிட்டு இருந்தது, திடீர்னு இல்லைன்றதுனால அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அதையே ஃபீல் பண்ணி நினச்சிக்கிட்டு நைட்டு சாப்பிடாமலே படுத்துடுறாங்க. காலையில அந்த கோயில்ல அன்னதானம் போடும்போது அந்த இடத்துல பூசாரி கிட்ட மீனாவோட தம்பி நம்பர் கொடுத்துருந்தாங்க. அந்த தம்பி நம்பருக்கு அந்த பூசாரி கால் பண்றாங்க. அந்த அம்மா இங்க வந்து உக்காஞ்சிட்டு இருக்காங்க, நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவங்க தம்பி மீனாவுக்கு ஃபோன் பண்ணி, அக்கா இந்த மாதிரி அந்த கிறிஷோட பாட்டி இங்க வந்திருக்காங்களா, அந்த பூசாரி கால் பண்ணாங்க, நம்ம வா உடனே போய் பார்க்க.